ஸோ இந்த கட்டங்கள் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சூட்சமும் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லா, இந்த சனி, சுக்கிரன், சூரியன், குரு, சந்திரன், புதன், செவ்வாய், இது எல்லாம் நம்ம கேள்விப்பட்ட பேர். ராகுக்கு அதுன்னா என்னன்னு தெரியாது. லா அப்படின்னு போட்டிருக்கு, இது என்ன அப்படின்னு ஒரு, எதுக்காக லான்னு போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு ஆர்வம். அப்போது அதை வச்சு அனலைஸ் பண்ணும்போது ஒரு சின்ன விஷயம் வந்து எனக்கு புலப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, ஓகே, ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சூரியன் அப்படிங்கிறது மிகப்பெரியது. சூரியன் மிகப்பெரியது. நம்ம வந்து ரொம்ப குட்டி, பூமிங்கிறது ஒரு சின்னது. சரி, இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பக்கம் சூரிய வெளிச்சம் வரும்போது எனக்கு என்னவாக இருக்குது, பகலாக இருக்குது. நான் சூரியனை நோக்கி பூமி சுற்றுதுன்னு வச்சுக்கலாம். நான் பூமியை நோக்கி நான் வரும்போது ஒரு பகுதி பகலாகவும் இன்னொரு பகுதி இரவாகவும் இருக்குது. அப்போது எனக்கு எப்போ முத முதல்ல சூரியன் தெரியுதோ அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா விடியற்காலை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நான் இது மேலே நின்றுட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் நான் வச்சுக்கோங்க, குட்டியாக நின்றுட்டுருக்கேன். பூமியை கம்பேர் பண்ணும்போது நான் ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன ஒரு அணு கூட இல்லை. நான் இந்த பூமியை சுற்றி வரும்போது எப்போ என் கண்ணுக்கு சூரிய ஒளி தெரியுதுன்னா இந்த இடத்துக்கு வரும்போது தெரியுது. அப்போ தான் எனக்கு என்ன ஆகுது, இந்த சூரிய ஒளி எனக்கு ஜஸ்ட் சூரியன் கிழக்கில் உதிக்கிற மாதிரி தெரியுது. அப்போ என்னன்னு சொல்கிறோம், காலையில் 6 மணி, அப்ராக்சிமேட்டாக 6 மணி அப்படின்னு சொல்கிறோம். இதே பார்த்திங்கன்னா மதியம் 12 மணிக்கு, 12 மணி, நண்பகல் 12 மணி. அப்போது நான் இங்கே இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சூரியன் உச்சியில் தெரிகிற மாதிரி தெரியுது. ஏன்னா நான் இப்படி இருக்கேன், என் தலைக்கு நேராக சூரியன் இருக்குது. அதனால் என்ன ஆகுது, நான் அண்ணாந்து பார்த்தா தெரிகிற மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இப்படி போகிறேன், நான் இப்படி இருக்கேன். இப்போ எனக்கு முதுகு பக்கமாக சூரியன் தெரியுது, அதுதான் மேற்கில் சூரியன் மறையுதுன்னு சொல்கிறேன். அப்போ இது என்னது, சாயந்தரம் 6 மணி, அப்ராக்சிமேட்டாக 6 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூரியன் நமக்கு மறைஞ்சிடுது. அதுக்கப்புறம் இருட்ட ஆரம்பிக்குது. தென் நைட்டு 12 PM. So நள்ளிரவு 12 மணிக்கு என்ன ஆகுது, கும் இருட்டாயிடுது. ஏன்னா கம்ப்ளீட் சூரியனுடைய எந்த வெளிச்சமும் வராது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வருது. 6 மணிக்கு மறுபடியும் பார்க்குறேன்.
ஸோ இது சாதாரணமான ஒரு விஷயம். அப்போது இதை இந்த கட்டத்தோடு பொருத்தி பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் சூரிய ஒளியை பார்க்குறேன். நான் 12 மணிக்கு என் தலைக்கு மேலே சூரியனை பார்க்குறேன். சாயந்தரம் 6 மணிக்கு மறையுது. அப்போது இந்த லா அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா என்ன குறிக்குது? யார் சூரியனை பார்க்குறாங்களோ அவங்கள குறிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படின்னா நான் சுற்றுறேன் இல்லையா? அப்போது நான் 12 மணிக்கு இங்கே வரேன், 6 மணிக்கு இங்கே வரேன், 12 மணிக்கு இங்கே வரேன், நைட்டு 12 மணிக்கு இங்கே இருக்கேன். அப்படின்னா லா அப்படிங்கிறது இந்த ஜாதக கட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றிக்கிட்டே இருக்குமா? கண்டிப்பாக சுற்றும். ஒரு நாளைக்கு இந்த ஜாதக கட்டம் காலையில் 6 மணிக்கு ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு லா ஒரு இடத்துல இருக்கும். 12 மணிக்கு ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு லா வேறு இடத்துல இருக்கும். அதே ஈவினிங் 6 மணிக்கு ஒருத்தர் பிறந்திருந்தாருன்னா அவருடைய லா அப்படிங்கிறது வேறு இடத்துல இருக்கும். நீங்கள் நல்லா பார்க்கலாம். சரி, இதை தெரிஞ்சிக்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலான்னா astrology.collectiva.in இந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா ஹோரோஸ்கோப்னு இருக்கும். அதில் டிரான்சிட் ஹோரோஸ்கோப், அதாவது கோச்சாரம்னு இருக்கும். அதில் போயிட்டு ஷோ டிரான்சிட் ஹோரோஸ்கோப்னு காலையில் 6 மணிக்கு கொடுத்தீங்கன்னா லா ஒரு இடத்துல இருக்கும். மதியம் 12 மணிக்கு மறுபடியும் அதே சைட்டை ஓப்பன் பண்ணி மறுபடியும் ஷோ டிரான்சிட்னு கொடுத்தீங்கன்னா லா வேறு இடத்துல இருக்கும். சாயந்தரம் 6 மணிக்கு ஒரு முறை கொடுங்க, லா வேறு இடத்துல இருக்கும். அவ்வளோதாங்க. அப்போது இந்த லா அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா ஒரு தனி மனிதனை குறிக்கிறது. ஒரு தனி மனிதன் வானத்தில் எங்கே சூரியனை பார்க்குறான், சூரியனை கம்பேர் பண்ணும்போது அவர் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத குறிக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுது. காலையில் 6 மணிக்கு சூரியனை நான் பார்க்குறேன். அப்போது இந்த கட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் டிரான்சிட் ஹோரோஸ்கோப்பை astrology.collectiva.in போய் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறதும் லா அப்படிங்கிறதும் ஒரே கட்டத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா காலையில் இப்போ இந்த மாதம் இங்கே சூரியன் இருக்குது அப்படின்னா காலையில் 6 மணிக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா லாவும் இங்கே காட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கட்டம் குறிக்கிறது நான் சூரியனை எத்தனை மணிக்கு நான் பார்க்குறனோ அதுதான் லா. அப்போது 2 மணி, இது வந்து எப்படின்னா 360, ஒரு சர்க்கிள் அப்படிங்கிறது 360 டிகிரி.
இந்த 360 டிகிரியை 12ஆல் வகுத்தோம் அப்படின்னம்னா அதை 12ஆக பிரிச்சிருக்காங்க, 30 டிகிரி. அப்போது 12ஆக பிரிச்சிருக்காங்க. அப்போது ஒரு கட்டத்தை இந்த லா எடுத்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு எடுத்துக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். ஏன் 2 மணி நேரம் ஆகும்? ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் பூமி தன்னைத்தானே சுற்றிக்குது. நான் அந்த பூமி மேலே இருக்கேன், அப்போது நான் சுற்றுறேன், பூமி சேர்த்து சுற்றுறேன். அப்போ என்ன ஆகுது? 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை இந்த லா ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டம் போகும். அப்படின்னா சூரியன் என்ன ஆகும்? ஒரு நாளைக்கு சூரியன் அதே இடத்துல தான் இருக்கும். அப்போ அடுத்த நாளைக்கு என்ன சார் ஆகும்? எஸ், அதை தான் அடுத்த பாயிண்ட். இன்னொரு சூட்சுமம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது சூட்சுமம் என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு இது பார்த்துட்டோம். இரண்டாவது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சூரியன் சென்டரில் இருக்கு. சூரியன் நம்மளை பூமியை சுற்றலை, சூரியன் இருக்குது. சூரியனை ஒரு நீள்வட்ட பாதையில் பூமி சுற்றுது. பூமி தன்னைத்தானே சுற்றுது, அதே சமயத்தில் சூரியனையும் சுற்றுது. ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு 1 டிகிரி மூவ் ஆகுது. அதனால் 365 நாள் ஆகுது. நம்ம அப்ராக்சிமேட்டாக 1 டிகிரி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு 1 டிகிரி நகருது. அப்போது நான் எந்த இடத்துல இருந்து சூரியனுடைய ஒளியை வாங்க போகிறேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரே இடத்துல இருக்காது. அது என்ன ஆகும்? மாறிக்கிட்டே இருக்கும். டெய்லி 1 டிகிரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கட்டத்தில் சூரியன் இங்கே இருக்குது அப்படின்னா 30 நாள் கழித்து அடுத்த கட்டத்துக்கு வந்துடும். அடுத்த 30 நாள் கழித்து அடுத்த கட்டத்துக்கு வந்துடும். சூரியனும் என்னாகும்? ஒரு நாளைக்கு 1 டிகிரி நகர்ந்து செல்லும். அதே சமயத்தில் ஒவ்வொரு நாளும் விடியற்காலை நிச்சயமாக எங்கே ஆரம்பிக்கும்? சூரியன் எங்கே இருக்குதோ அங்கே தான் லக்னம் ஸ்டார்ட் ஆகும். இந்த சூட்சுமம் புரிஞ்ச வாட்டி இந்த கட்டத்தை வச்சு இப்போ astrology.collectiva.in இருக்குது. இந்த டிரான்சிட் ஹோரோஸ்கோப் இல்லை கோச்சார ஹோரோஸ்கோப்பை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கிரகத்தை நான் எங்கே பார்க்க முடியும், எந்த திசையில் எத்தனை மணிக்கு என்னால் பார்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண முடியும். அப்போ அதை உணர்ந்துக்கிட்டால் தான் இந்த கட்டம், ஓ இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஸோ அந்த விஷயத்தை நான் அடுத்த கிளாஸில் சொல்கிறேன். Thank you.